பாருங்க, பிஸ்கட்டு போடாமல் பாலும் குடிக்கலை, தோசை போட்டு வச்சுருக்கேன், அதையும் திங்கலை. மணி 10 ஆகுது. சோட்டு, தோசையை தின்னு எந்திரி. பிஸ்கட்டு நீ அண்ணன் நைட்டே தின்னுட்டீங்க. ஏன் சாப்பிட மாட்டியா நீ? ம், துந்தா பசிக்குது. பால் சொச்சும் குடிக்கலை காலையிலேருந்து. பால் சொச்சும் குடிக்கலை. இந்த தொந்தாக்குள்ளே என்ன இருக்குது? இந்த தொந்தாக்குள்ளே இங்கே பாரா, உய், இங்கே பாரு. பூனைகிட்ட தூக்கி வச்சிருவா. ஆ, பூனையும் திங்க விடாமல் காவலுக்கு உட்காந்து கிடக்குற நீ. வந்த பூனையும் விரட்டி விட்ட. சோட்டு சோட்டு, அக்கா சாயங்காலம் வாங்கிட்டு சொல்கிறேன் பிஸ்கட்டு. வா வாடா, எந்திரி சாப்பிடுப்பா.